யார் இந்த உலகத்தில் தன் உணர்வு பெற்று நின்று ஜெயிக்கிறார்களோ அவர்களுடன் இந்த உலகம் நின்று அவர்களை பின்தொடர்கிறது. யார் தோற்கிறார்களோ அவர்களை பின்தொடர்வது இல்லை. வாழ்க்கையில ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிற இந்த ஊடாட்டம் இருக்குல்ல, நான் யோசிச்சு பார்க்கிறேங்க, ஏதோ ஒண்ணு இருக்குங்க. நான் புகழ் பெறுவதற்கும் பவா புகழ் பெறுவதற்கும் பின்னணியில் எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை, நான் டீச்சர் மறைக்க மாட்டேன், அந்த ஸ்ட்ராட்டஜியை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எல்லா கதை சொல்லிகளுமா இப்படி வருகிறார்கள்? இவரை விட சூப்பரா கதை சொல்லிலாம் இருக்கிறாங்க, முடியலையே. ஏன்? அதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன? அவர் சந்திக்கக்கூடிய மக்கள் யார்? அவர் சொல்றாரு, நேற்று இரவு நான் இங்கே உங்களை சந்திப்பதற்காக வருகின்ற பொழுது நான் ஒரு 8 கதைகள் என்கின்ற ராஜராஜ சோழனின் புத்தகத்தை வாசித்தேன்னு சொல்றாருல. எத்தனை பேர் வாசிக்கிறான்? இருக்கிறத தானே பேசுறான். சந்திக்கிறதுக்கு முன் தயாரிப்புடன் வருவது, இதைத்தான் இந்த மக்களிடத்தில் பேச போகிறேன் என்று சிந்தித்து விட்டு வருவது. பாருங்க, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கடத்திட்டு போறேன். இந்த உலகத்தில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்நாளின் மணித்துளிகளை இதோ என் பேச்சுக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் சம்பாதித்து விடாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இங்கேதான் இயற்கை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ந்துதலின் மீது சாட்சியாக நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறேன். யார் ஜெயிப்பா, யார் தோப்பாங்க? இந்த உலகத்துல யாருங்க ஜெயிப்பா, யார் தோப்பா? இந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்லிட்டு போறேன், ஒரு காட்சியோடு சொல்றேன். ஏன்னா டைரக்டா பாயிண்ட் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், புரிகின்றவர்களுக்கு புரியும். அதனால் தான் எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் எல்லாம் புகழ் பெறுவது. ஒரு விஷயத்தை ஒன்றின் மீது ஏற்றி சொல்வது, ஒரு காட்சியின் மீது ஏற்றி சொல்வது. அப்போ வந்து நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் வரும். பாருங்க, மகாபாரதத்துல ஒரு காட்சி, என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு காட்சி. அது உண்மையாவே என் வாழ்க்கையில மாற்றிய காட்சி. என் தகப்பனார், அவர் ஒரு உருது கவிஞர். நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், மரணம் அடைகின்ற பொழுது யாராவது கவிதை சொல்லுவாங்களா? அப்போ அவன் கவிஞன் தானே. சாகும்போது கவிதை சொல்றான், அவன் கவிஞன் தானே. 3 மணி நேரத்தில் சாகும்போது 10 மணிக்கு இறந்தார், 7 மணிக்கு கவிதை சொன்னார் என்கிட்ட. அப்புறமா அவருடைய குரல் சோக்காயிடுச்சு. என் தகப்பனார் சொன்ன அந்த வார்த்தைகளின் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன், ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்காக நம்மளை தக்க வைக்கும். அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க.
அங்க மட்டும் கிவ் அப் பண்ணாதீங்க, அங்க மட்டும் விட்டுடாதீங்க, அந்த அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க. அதை மட்டும் பிடிச்சிட்டீங்கன்னா, அந்த வினாடி கடந்துட்டீங்கன்னா போதுமானது. அந்த வினாடியை கடந்துருங்க. அந்த வினாடியை கடப்பதற்கான ஆற்றல் எப்படி வரும்? பெண்களிடத்தில் நான் மிக கவனமாக இதை சொல்கிறேன். பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு காட்சி. 5 பேர் போறாங்க, கூடவே ஒரு பொண்ணும் போகுது. அந்த பொண்ணு பேரு நமக்கு தான் தெரியுமே, யாரு? திரௌபதி. துரோபதன் அப்படிங்கிறவன் அவங்க அப்பா பேரு, அதனால் அவள் திரௌபதி. பாஞ்சால நாட்டின் அரசி, அதனால் பாஞ்சாலி. அவ இயற்பெயர் கிருஷ்ணை. கருப்பா இருப்பா, இந்த மாதிரி அழகா இருப்பா, சியாமள வண்ணம், பேரழகுங்க இந்த கருப்பு. தமிழ்நாட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இது. நல்ல சூப்பர் கருப்பு இது. அந்த வண்ணம் சியாமள வண்ணம் திரௌபதிக்கு. கருப்பழகி அவ நடந்து போறா. அப்படியே உங்க கேமராவை ஆன் பண்ணுங்க, ரெஸ்டாகி கிடக்குது அது. ரொம்ப காலமாச்சு ஆன் பண்ணி. இது கையில் வந்ததுலேருந்து அந்த கேமரா ஆன் ஆகுறதே இல்லை. உள்ள ஒரு கேமரா இருக்கு, அதை ஆன் பண்ணுங்க. 5 பேர் போறாங்க, பின்னால திரௌபதி போறா. திடீர்னு திரௌபதிக்கு விக்குது. இந்த 5 பேர்ல நகுலன் இருக்கார்ல, அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற. திரௌபதிக்கு தண்ணீர் வேண்டும், இதோ வருகிறேன் ஓடிட்டான். 5 பேரும் இப்ப நிக்கிறாங்க, ஒருத்தன் இல்லை, வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. 10 நிமிஷம் ஆச்சு, ஆளை காணோம். சகாதேவன் சொன்னான், ஞானி நான் போய் பார்த்துட்டு வரேன். அவன் போனான். 10 நிமிஷம் ஆச்சு, அவனையும் காணோம். அடுத்து அர்ஜுனன் கிளம்புறான். அண்ணா, மாற்றானுக்கு பிறந்தவர்கள் என்பதனால் அவர்களை கானகத்தில் தவறவிட்டோம் அப்படிங்கிற பழி வர வேண்டாம், நான் போய் கூட்டிட்டு வரேன்ட்டு அவன் போறான். அவனையும் காணோம். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுத்த டர்ன் யாருது? பீமந்து. பீமன் தர்மனை பார்க்குறான். திரௌபதியை பத்திரமா பார்த்துக்க, நான் போய் கூப்பிட்டு வரேன். அவன் போனா 5 நிமிஷம் ஆச்சு, அவனையும் காணோம். இப்போ நிற்கிறாங்க 2 பேர் தனியா. அப்போ திரௌபதி டைலாக், தர்மரே நீங்கள் உட்காருங்கள், நான் போய் இந்த 4 பேரையும் தேடி கண்டுபிடித்து வருகிறேன். உடனே தர்மர் சொன்னாரு, உன்னால தான் பிரச்சனைய, இப்போ நீ போயிட்டு நீ வரலன்னா இப்போ பீமா வந்து கேட்டானா நான் என்ன பதில் சொல்றது? மரியாதையா நீ இங்க இரு, நான் போய் வரேன். இப்போ தர்மன் போறான். இப்போ கேமரா இங்க தானே இருந்துச்சு, கேமரா இப்போ தர்மனோட போகுது. தர்மன் போய் 3 நிமிஷத்துல ஒரு குளம், அது தண்ணீரால் நிறைந்திருக்கு. போனவன் நேரா தண்ணி எடுக்கிற, இங்க தானே இருக்கு தண்ணி, இந்த பயலுவலை காணமேன்னு இப்ப சுத்தி பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு சின்ன சூழல் சரியில்லாத ஒரு அமானுஷ்யமான ஒரு சைலன்ஸ் கிடைக்குது அவனுக்கு அந்த இடத்துல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சூழல் சரியில்லாத போது விஷயங்கள் செய்வதற்கு கொஞ்சம் நிதானிக்கணும், டக்குன்னு ஆக்ஷன் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வீரனுக்கு வன்முறையாளனுக்கு அதாங்க வித்தியாசம். உடனே அடிக்கிறவன் வன்முறையாளன், ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்றவன் வீரன். இந்த கோபத்தை ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருவீங்க. சஸ்டைன் பண்ண ஒரு நிமிஷம் அவன் சஸ்டைன் பண்றான். சஸ்டைன் பண்ணி என்னடா இது சூழல் சரியில்லையேன்னு பார்த்தா உண்மையாவே சூழல் சரியில்லை. அங்க பக்கத்துல ஒரு மரம், அந்த மரத்துல என்ன மாதிரி ஒருத்தன் எக்ஸ்ட்ரா மேல உட்காந்துருக்கான். அவன் வேலை என்னன்னா, மாய குளம், அது தண்ணீர் குடிக்கிற குளம். அதை அமைச்சிக்கிட்டு எவனாவது வருவானான்னு பார்த்துருப்பான். கிளாஸ்ல நாங்களாம் அப்படி தான் சார் உட்காந்துருப்போம், யாராவது வர்றாங்களா சிக்கிறாங்களா. வந்த உடனே கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். பாஸ் பண்ணான்னா தண்ணி, இல்லைன்னா மரத்தில் தொங்க வச்சு பசிக்கும் போது சாப்பிடுவோம். சரியா? அவன் அப்படித்தான். இந்த 4 பேரும் அங்கே தான் தொங்கிட்டு இருக்கான். அவன் ஏதோ ஒரு மாய குளம் வச்சு ஏதோ ஒரு பரீட்சை நடத்திக்கிட்டு இருக்கான். இவனுக்கு தெரியல. நேரா வந்தான், கீழே உட்காந்தான். தண்ணீரை எள்ளுவதற்கு போகின்ற பொழுது மேல இருந்து ஏதோ உம்முன்னு ஒரு சத்தம், தொப்புன்னு ஏதோ ஒண்ணு விழுது. பார்த்தா இலை. இலையா அப்படி விழும்? கவனமா பார்க்கறான். அந்த இலை தண்ணியில இருக்கிறது மஞ்சள் ஆயிடுச்சு, தரையில இருக்கிறது சிவப்பாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல தண்ணியில இருக்கிறது மீன் ஆயிடுச்சு, தரையில இருக்கிறது குருவி ஆயிடுச்சு. ஒரே இலை. ரெண்டும் சண்டை போட ஆரம்பிக்குது. தண்ணிக்கு இழுக்குது மீன், தரைக்கு இழுக்குது குருவி. மீனை தரைக்கு இழுக்குது, மீனை தண்ணிக்கு இழுக்குது. இதுதான் சண்டை. சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகுது. தர்மா சொல், எது வாழும்? ஆன்சர் பண்ணிட்டா தண்ணி. தர்மன் சொன்னான், பார்த்துக்கிட்டே இருந்தான், அடிச்சுக்கிட்டு இப்படி பிச்சுக்கிட்டு இருக்கு. எதிர ரெண்டுமே சமமா சண்டை போடுது. எது வாழும்? அரசியல் கட்சிகளில் இருந்து பல பேர் வந்திருக்கிறீர்கள், பல அரசியல் கட்சிகளில் இருந்து வந்திருக்கிறீர்கள். எது வாழும்? தர்மன் சொன்ன பதில், தக்கது வாழும், தகாதது வீழும். எது தகுதியானதோ அது வாழும், எது தகுதி இல்லையோ அது வீழும். நான் இதை ஏன் சொல்லுகிறேன்? நான் மீனா குருவியா என்று எனக்கு தெரியும், நீங்கள் மீனா குருவியா என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் உங்களுடைய அடுத்த பகுதியான பலவீனமான அந்த, நீங்கள் குருவியாக இருந்தால் அடுத்த பகுதியான பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த மீனை இழுத்து கொண்டு வானத்துக்கு போயிடுங்க. இல்ல நீங்க மீன் தான் தெரிஞ்சிருச்சுன்னா குருவியை இழுத்துக்கிட்டு தண்ணிக்கு போயிருங்க. எது எதனிடம் தோற்குமோ ஜெயித்தது தோற்றதை உணவாக்கிக் கொள்ளும். அதுதான் வரலாறு. அதுதான் தக்கதாக நாம் வளர வேண்டும் என்றால் சூழலை, சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். புத்தியுடனும் நிதானத்துடனும் அதை எதிர்கொள்ளுகின்ற பொழுது, எங்க வாழ்க்கையில நஷ்டம் வரலாங்க, பர்வீன் சுல்தானா சொல்றேங்க, நஷ்டம் வரலாங்க, தோக்க கூடாதுங்க. நஷ்டம் வரலாம், நஷ்டம் நான் எதிர்பார்த்து வருவதல்ல, அது விபத்து. ஆனால் தோல்வி என்பதில் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய உடன்பாடு அதற்குள் இருக்கிறது. வாழ்க்கையில் தோற்காதீர்கள், நின்று ஜெயித்து வாழ வேண்டும் என்றால் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். பெண்களுக்கு சொல்கிறேன், ராத்திரி 2 மணிக்கு எவனாவது கதவு தட்டினாங்கன்னா திருடன் தான் வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கிற ஆளை எழுப்பாதீங்க. எழும்பி அவர் போய் கதவை திறந்தா முதல் அடி அவருக்கு, ரெண்டாவது அடி நமக்கு. நாமளே போய் திறந்தா முதல் அடி நமக்கு. எப்படியோ அடியிலிருந்து தப்ப முடியாத பொழுது போய் எதிர்கொள்ளுங்கள், விஷயங்களை எதிர்கொள்ளுங்கள். பொதுக்களத்திற்கு வருகின்ற பொழுது ஆண்கள் பெண்களை அழைத்து வாருங்கள். பெண்கள் வர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் தனியாக புறப்பட்டு வாருங்கள். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி.